இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மீனெல்லாம் வடிவாக பொரிச்செடுத்துட்டோம். இதை நாங்கள் இனி குழம்பு வைக்க போகிறோம்.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நான் குளத்தில் போய் இவ்வளோ பெரிய மீன் ஒன்று வாங்கி கொண்டு வந்திருக்கிறோம். இந்த மீனை தான் வச்சு இன்றைக்கு தரமான ஒரு சமையல் ஒன்று செய்ய போகிறோம். என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா இந்த மீனை தான் இன்றைக்கு வடிவை வெட்டி இதை பொரித்து குழம்பு வைக்க போகிறோம் நாங்கள் இன்றைக்கு. இந்த காணொளி மிக அருமையான ஒரு காணொலியாக இருக்குது. மிஸ் பண்ணால் இந்த காணொலிக்குள்ளே போகலாம். வாங்க அப்படியே போவோம் காணொலிக்குள்ளே. கொண்டு இப்போ மீனெல்லாம் வெட்டியாச்சு தான் இதை வடிவாக கழுவி எடுப்போம்.
இப்போ நாங்கள் மீனை நல்ல வடிவாக வெட்டி கழுவி வச்சிருக்கிறோம். இதை பொரிக்க முதல் நாங்கள் உப்பும் மஞ்சளும் போட்டு நல்ல வடிவாக பிரட்டி எடுக்க போகிறோம். பிரட்டிட்டு தான் பொரிக்க போகிறோம். உப்பு சேர்த்துட்டோம். இப்போ மஞ்சள் சேர்க்கிறோம். இதை நல்ல வடிவாக கையால் பிரட்ட போகிறோம். பார்த்தா சட்டி நல்லா காஞ்சிட்டுது. நாங்கள் எண்ணெயை விட போகிறோம். இப்போ பார்த்தா எண்ணெய் கொதிச்சிட்டுது. நாங்கள் மீன் துண்டுகளை போட்டு பொரிச்செடுக்க போகிறோம். இப்படி எல்லா துண்டுகளையும் போட்டு போட்டு நாங்கள் எல்லா மீனையும் பொரிச்செடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மீனெல்லாம் வடிவாக பொரிச்செடுத்துட்டோம். இதை நாங்கள் இனி குழம்பு வைக்க போகிறோம். பொரிச்ச மீனை கறி வைக்கிறதுக்கு தாச்சி அடுப்பில் வச்சிருக்கிறோம். இதுக்குள்ளே ஒரு கொஞ்சம் எண்ணெய் விட்டு வெங்காயத்தை வதக்குவோம். ஏன்னா பொரிச்செடுத்த மீன் தானே, இந்த வெங்காயம் பொரிக்கிறதுக்காக ஒரு கொஞ்சம் எண்ணெயை விடுவோம். இந்த மீனை ஏன் குளத்து மீனை பொரித்து நாங்கள் குழம்பு வைக்கிறோம் என்றால் அதில் கொஞ்சம் அந்த மணம் இருக்கு வந்து சில பேருக்கு பிடிக்காமல் இருக்குங்க. சாதா ஒரு கடல் மீனை விட ஒரு வித்தியாசமான மணம் உண்டு. அதுக்காக நாங்கள் பொரிச்செடுத்து வச்சா ஒரு வாசமாக இருக்கும். இப்போ நாங்கள் இந்த வெங்காயத்தை பொரிய விடுவோம்.
அதோடு சேர்த்து கொஞ்சம் பெருஞ்சீரகமும் சேர்க்க போகிறோம். இதுக்கு வாசனைக்காக ஒரு கொஞ்சம் பெருஞ்சீரகம் சேர்க்கிறோம். அதோட கருவேப்பிலையும் சேர்த்து கொள்ள போகிறோம். நாங்கள் இப்போ வதக்கைக்குள்ளேயும் கருவேப்பிலை சேர்ப்போம், பிறகு இறக்கைக்குள்ளேயும் கொஞ்சம் சேர்த்து தான் இறக்க போகிறோம். இதை கொஞ்சம் பிரட்டி கொஞ்சம் பொரிக்க விடுவோம். இப்போ நாங்கள் போட்ட வெங்காயம் பெருஞ்சீரகம் எல்லாம் பொரிஞ்சிட்டது. இதுக்கு நாங்கள் பாலை விடுவோம். புளிஞ்செடுத்து வச்சுருக்கிற பாலை விடுவோம். அதோடு சேர்த்து அளவாய் உப்பு போட போகிறோம். உப்பு மீன்லையும் பிரட்டி இருக்கிறதால நாங்கள் கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கொள்கிறோம் உப்பை. நாங்கள் அதுக்கேற்ற தூளையும் போட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு அளவான காரத்துக்கு ஏற்ற மாதிரி தூளை சேர்த்துக்கொள்கிறோம். இந்த குழம்புக்கு புளி சேர்த்துக்கொள்கிறோம். இதுக்கு கொஞ்சம் புளி தான் கூட விடணும். இந்த குளத்து மீனுக்கு நல்ல பழப்புளி விட்டால் தான் நல்ல சுவையாக இருக்கும். அப்போ நாங்கள் இப்போ இந்த மீன் குழம்புக்கு இறக்கைக்குள்ளே இந்த வாசத்துக்காக உள்ளியையும் இஞ்சியையும் உரல்ல இடிச்செடுத்து தான் அதுக்குள்ளே சேர்த்துக்கொள்ள போகிறோம். இதை இறக்கைக்குள்ளே தான் நாங்கள் சேர்த்துக்கொள்வோம். வச்ச குழம்பு கொதிச்சு கொண்டிருக்கு. இதுக்குள்ளே நாங்கள் பொரித்து வச்சுருக்கிற மீனை சேர்த்துக்கொள்ள போகிறோம். இதை மீனை சேர்த்து ஒரு கொதி கொதிக்க விட்டால் காணும். எங்களுக்கு பொரித்த மீன் தானே, ஒரு கொதி கொதிச்சோண்டா காணும். நாங்கள் மீனை சேர்த்து ஒரு கொதி கொதிக்க விட போகிறோம். இப்போ நாங்கள் கறி நல்லா கொதித்து வந்துட்டுது. கறியை இறக்க போகிறோம். இறக்கைக்கு நாங்கள் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு தான் இறக்க போகிறோம். இதோடு இடித்து வச்சிருக்கிற இஞ்சியையும் உள்ளியையும் சேர்க்க போகிறோம். நல்ல வாசமாக இருக்கும். அதுக்காக நாங்கள் இஞ்சியும் உள்ளியும் சேர்த்துக்கொள்கிறோம் இறக்கைக்க. இது இருக்கா கலந்து விட்டுட்டு கறியை நாங்கள் இறக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நல்ல வாசமாயும் நல்ல குழம்பாயும் வந்துட்டுது. இதை நாங்கள் நீராக்கி சாப்பிட போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தரமான குளத்து மீன் குழம்பு வச்சு எடுத்துட்டோம். இதை தான் நாங்கள் இன்றைக்கு சாப்பிட்டு பார்க்க போகிறோம் எப்படி இருக்குண்டு. இதை பாருங்க, குளத்து மீன் குழம்பு, இங்கால மீன் பொரிச்ச மீனையும் எடுத்து வச்சிருக்கிறோம். வடிவாக பொரிச்சு எடுத்தபடியாக நல்ல வடிவாக பிஞ்சு வருது மீனும். ரெண்டு மீனையும் சேர்த்து சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குண்டு.
அந்த மாதிரி தான் இருக்குது ரெண்டு பொரிச்ச மீனையும் குழம்பு வச்ச மீனையும் சேர்த்து சாப்பிட.